இப்போ ஒரு அருமையான ரெசிபி காடை பார்பிக்யூ. இந்த காடை பார்பிக்யூவை எப்படி வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி பண்ண போகிறாங்க பார்க்கலாம். இப்போ நாம் இந்த காடை பார்பிக்யூ பண்ண என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். இப்போது அழகாக உரித்து வச்ச காடை ஒரு பத்து காடை இருக்குது. அப்புறம் அப்படியே வந்தோன்னா மிளகா பொடி, தனியா பொடி, சீரகப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் பெப்பர், ஒரு எலுமிச்சம்பழம், தேவையான அளவு உப்பு. இப்போ இதை எப்படி நம்ம பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த காடையை அப்படியே அந்த ஃப்ளஷில் ஓப்பன் பண்ணி விட்றாங்க. ஓ, அப்போ தான் அந்த மசாலாலாம் ஸ்டஃப் ஆகும் உள்ளார. ஸோ அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உள்ள வரைக்கும் அந்த மசாலாலாம் போகணும். அதனால் லேசாக கீறி விட்றாங்க. இப்போ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ம் இது பாருங்கள். இப்போது இந்த ஜப்பான் கடையில் அந்த ஃப்ளஷெல்லாம் கீறி வச்சு இப்போ அடுத்த ப்ராசஸ் என்னன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த இருக்கிற மசாலா எடுத்து வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் தேவையான அளவு எடுத்து போட்டுக்கோங்க. கரம் மசாலா, சீரகத்தூள், மஞ்சத்தூள், இது ட்ரை மிளகா பொடி. மிளகா பொடி நீங்கள் அளவாக போட்டுக்கோங்க. அடுத்து பெப்பர், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு அந்த எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தை மிக்ஸ் பண்ணி சாறை புழிஞ்சி அதில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறாங்க. இப்போது இந்த மசாலா வந்து அந்த காடையில் உடம்புல ஒட்டுற அளவுக்கு நல்லா அந்த பதத்துக்கு நீங்கள் அதை பிசைஞ்சிக்கோங்க நல்லா. இப்போது இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போது அதை எப்படி இந்த காடையில் ஸ்டஃப் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இது பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த கேப்லலாம் நல்லா ஃபில் பண்ணி விடுங்க. அப்புறம் அந்த கீறி விட்ட கேப்லெல்லாம் அப்படியே வச்சு ஃபில் பண்ணி மற்ற இடத்துல அப்படியே பூசி விட்ருங்க. இது பாருங்கள், அழகாக மசாலா தடவி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து இந்த மாதிரி பண்ணால் தான் கரெக்டாக அந்த கேப்லெல்லாம் ஃபில் பண்ண முடியும். மொத்தமாக விட்டு மிக்ஸ் பண்ணால் அந்த மாதிரி உள்ளெல்லாம் அந்த மசாலா போகாது. இப்போது இந்த ஜப்பான் கடைக்கு நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலா எல்லாம் தடவி உள்ள அவ்வளோ பாருங்கள், அழகாக இருக்குது. இதை இப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடணும். அப்படியே விட்டுருங்க, ஒரு அரை மணி நேரம் எதுவும் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் அதுக்கு இடையில நம்ம அடுப்பை ரெடி பண்ணிக்கலாம். இந்த கறியை வச்சு தான் நம்ம அந்த காடை பார்பிக்யூ பண்ண போகிறோம். இந்த கறியோட தணலை தான் நம்ம அதை சுட போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம ஊற வச்சு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. நல்லா இது உள்ள மசாலாலாம் ஊறி இருக்கும். இப்போ என்ன பண்ணலான்னா, இது பாருங்கள், ஒரு சின்னதாக மூணு கம்பி, ஒன்றும் இல்லை, இது ஒரு சைக்கிள் ஸ்போக்ஸு. இது நாங்களே ரெடி பண்ணோம் இந்த காடை சுடுறதுக்காகவே. மூணு ஸ்போக்ஸ் தாங்க இந்த கம்பி ரெடி பண்ணிக்கலாம். இது பாருங்க, இந்த மாதிரி கம்பியில் நல்லா சொருகி வச்சுக்கோங்க. அடுத்தது இது பாருங்கள், இந்த மாதிரி அழகாக கம்பியில் கோர்த்து வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, இது நம்ம வீட்லேயே தான், வீட்டில் இருக்கிற அடுப்புலேயே சிம்பிளாக பண்ணுறோம் நம்ம. இதுக்காக நம்ம ஸ்பெஷலாக எதுவும் பண்ணல. இது பாருங்கள், அந்த அனல்லே இது வேக போகுது. இப்போது இதை கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் டைம் விட்டு திருப்பி திருப்பி வைக்கலாம். திருப்பி வச்சா தான் ஈவனாக எல்லா சைடும் வேகும். பாருங்க, இப்போ ஒரு சைடு மசாலாலாம் ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இது பாருங்கள், இந்த காடை அந்த அனலும் அந்த ஸ்மோக்கும் சேர்ந்து அதில் வேகுது. அப்படியே நமக்கு அந்த ஸ்மெல் வருது பாருங்கள், ஸ்மோக்கி ஃப்ளேவர் இதுதான். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் சைடாக திருப்பி வைங்க. ஆ இந்த மாதிரி சைடாக திருப்பி வச்சிங்கன்னா சைடு ஃபுல்லாக வெந்துடும். பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு வாசனை. காடை பார்பிக்யூ பாருங்கள், அருமையான காடை பார்பிக்யூ பாருங்கள், எவ்வளோ அழகாக, என்ன கலர் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள். வீட்டில் வச்சு வெறும் கறி தான், கறி அடுப்பில் தான் பண்ணியிருக்கோம். இந்த கறியோட அந்த அனல்லே தான் வெந்திருக்கு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். வாவ், பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலரே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ஒன்றும் இல்லைங்க, இந்த காடை பார்பிக்யூ வீட்லேயே எவ்வளோ சிம்பிளாக பண்ண பாருங்கள். ஒன்றும் இல்லை, சின்ன அடுப்பு, ரெண்டு கம்பி, மசாலா தடவணும், நெருப்பில் சுட்டோம். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்டேட்டுக்கு பெல் பட்டன் அமுத்துங்க. நன்றி, வணக்கம்.